வணக்கம். தந்தியின் Podcast செய்திகளை வாசிப்பது அஞ்சலி. முதலில் தலைப்புச் செய்திகள். குடியரசுத் தலைவர் தேர்தலில் பாஜக கூட்டணி வேட்பாளர் திரௌபதி முர்மு வெற்றி. எதிர்த்து போட்டியிட்ட எதிர்க்கட்சிகளின் பொது வேட்பாளர் யஷ்வந்த் சின்ஹா தோல்வி. திரௌபதி முர்முவுக்கு பிரதமர் மோடி, ராகுல்காந்தி, முதலமைச்சர் ஸ்டாலின் உள்ளிட்டோர் வாழ்த்து. பட்டாசு வெடித்தும் இனிப்பு வழங்கியும் பாஜகவினர் மகிழ்ச்சி. குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் வாக்களிக்காமல் விலகியிருக்க திரிணாமுல் காங்கிரஸ் முடிவு. வேட்பாளராக மார்கரெட் ஆல்வாவின் பெயரை ஆலோசிக்காமல் அறிவித்துள்ளதாக குற்றச்சாட்டு. டெல்லியில் இன்று நடக்கிறது காவிரி நீர் மேலாண்மை ஆணையக் கூட்டம். மேகதாது விவகாரம் தொடர்பாக விவாதிக்கப்பட மாட்டாது என தகவல். அதிமுக இடைக்கால பொதுச் செயலாளராக EPS செயல்படுவதற்கு தடை கோரிய வழக்கு. ஆகஸ்ட் 16ஆம் தேதிக்குள் பதிலளிக்க EPSக்கு சென்னை உரிமையியல் நீதிமன்றம் உத்தரவு. திருவாரூர், கரூர், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட பல்வேறு ஊர்களில் பரவலாக மழை. 19 மாவட்டங்களில் மழை பெய்யும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு. போர்ட் ஆஃப் ஸ்பெயினில் இன்று முதல் ஒருநாள் கிரிக்கெட் போட்டி. இந்தியா வெஸ்ட் இண்டீஸ் அணிகள் பலப்பரீட்சை. இனி விரிவான செய்திகள். குடியரசுத் தலைவர் தேர்தலில் பாஜக கூட்டணி வேட்பாளர் திரௌபதி முர்மு வெற்றி பெற்றார். குடியரசுத் தலைவர் தேர்தலில் பதிவான வாக்குகள் நேற்று எண்ணப்பட்டன. திரௌபதி முர்முவுக்கு 2824 வாக்குகளை பெற்றார். அதன் மதிப்பு 6,76,803 என்று மாநிலங்களவை செயலாளர் PC Modi அறிவித்தார். எதிர்த்து போட்டியிட்ட எதிர்க்கட்சிகளின் பொது வேட்பாளர் யஷ்வந்த் சின்ஹா 1877 வாக்குகளை பெற்றார் என்றும் அதன் மதிப்பு 3,80,177 என்றும் தெரிவிக்கப்பட்டது. பெரும்பான்மையான வாக்குகளை பெற்றதால் திரௌபதி முர்மு குடியரசுத் தலைவர் தேர்தலில் வெற்றி பெற்றதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. குடியரசுத் தலைவர் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர் திரௌபதி முர்முவுக்கு ஆதரவாக MP, MLAக்கள் பலர் கட்சி மாறி வாக்களித்தது தெரியவந்துள்ளது. எதிர்க்கட்சிகளைச் சேர்ந்த 17 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் திரௌபதி முர்முவுக்கு ஆதரவாக வாக்களித்தனர். இதேபோல பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த 126 MLAக்கள் கட்சி மாறி முர்முவுக்கு ஆதரவாக தங்களது வாக்கை பதிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குடியரசுத் தலைவர் தேர்தலில் வெற்றி பெற்ற திரௌபதி முர்முவை டெல்லியில் நேரில் சந்தித்த பிரதமர் நரேந்திர மோடி பூச்செண்டு கொடுத்து வாழ்த்து கூறினார். இதேபோல மத்திய அமைச்சர்கள் அமித் ஷா, ராஜ்நாத் சிங் நேரில் சந்தித்து திரௌபதி முர்முவுக்கு வாழ்த்து தெரிவித்தனர். திரௌபதி முர்முவுக்கு எதிர்க்கட்சிகளின் பொது வேட்பாளர் யஷ்வந்த் சின்ஹா, காங்கிரஸ் MP ராகுல்காந்தி, முதலமைச்சர் ஸ்டாலின், தமிழக ஆளுநர் RN Ravi, Puducherry துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் உள்ளிட்டோரும் அரசியல் கட்சித் தலைவர்கள் மற்றும் பல்வேறு தரப்பினரும் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர்.
குடியரசுத் தலைவர் தேர்தலில் திரௌபதி முர்மு வெற்றி பெற்றதால் மகிழ்ச்சியடைந்த பாஜக தொண்டர்கள் தமிழகம் முழுவதும் பல்வேறு ஊர்களில் பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் உற்சாகமாக கொண்டாடினர். இதேபோல திரௌபதி முர்முவின் வெற்றியை அவரது சொந்த மாநிலமான ஒடிசா மக்கள் உற்சாகத்துடன் கொண்டாடினர். மயூர்பஞ்ச் மாவட்டத்தின் ராய்ரங்பூரில் உள்ள திரௌபதி முர்முவின் வீட்டின் முன்பு பொதுமக்கள் திரண்டு மேளதாளங்கள் முழங்க பாரம்பரிய நடனமாடி மகிழ்ந்தனர். பழங்குடியினத்தைச் சேர்ந்த திரௌபதி முர்மு நாட்டின் 15வது குடியரசுத் தலைவராக வரும் 25ஆம் தேதி பதவியேற்க உள்ளார். கள்ளக்குறிச்சி மாணவி ஸ்ரீமதியின் உடலை மறுபிரேத பரிசோதனை செய்யக்கோரி அம்மாணவியின் தந்தை ராமலிங்கம் தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனுவை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. இதனிடையே இவ்வழக்கில் உச்சநீதிமன்ற உத்தரவை தாக்கல் செய்ய காவல்துறை தரப்புக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இவ்வழக்கில் ஏற்கனவே பிறப்பித்த உத்தரவை மறுபரிசீலனை செய்யப்போவதில்லை என தெரிவித்த நீதிபதி விசாரணையை இன்றைக்கு தள்ளி வைத்தார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கனியாமூர் பள்ளியில் சிறப்பு புலனாய்வு குழுவினர் நடத்திய சோதனையின்போது சேதமடையாத 2 ஹார்ட் டிஸ்க் பறிமுதல் செய்யப்பட்டன. அவற்றை ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் தடய அறிவியல் மற்றும் கைரேகை நிபுணர்களும் பள்ளியில் சோதனை நடத்தினர். பள்ளி வளாகத்தில் ட்ரோன் கேமரா உள்ளிட்டவை மூலம் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. மாணவி மரணம் குறித்து மாநில குழந்தைகள் உரிமை பாதுகாப்பு ஆணையம் விசாரணையை தொடங்கியுள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கனியாமூர் பள்ளி மாணவர்களின் படிப்புக்காக உரிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்திருக்கிறார்.
ஏற்கனவே வந்து கமிட்டி முந்தானத்தை நம்ம காணொலி காட்சியில் முதலமைச்சர் நாங்கள் எங்களோட கருத்துக்கள் நாங்கள் எடுத்து சொல்லியிருக்கிறோம். நாங்கள் தனியாக DO நாங்கள் தனியாக போட்டிருக்கோம். அந்த டிஓட சூப்பர்விஷன் படி எதர் அந்த ஸ்கூலில் வந்து சரி செய்து அங்கே ஆரம்பிக்க முடியுமா, அல்லது அது சுற்று வட்டாரத்தில் இருக்கின்ற ஒரு 5 அரசு மேல்நிலைப் பள்ளிகளை ஐடென்டிஃபை பண்ணி வச்சுருக்கோம். இது இல்லாமல் 17 தனியார் பள்ளிகளை ஐடென்டிஃபை பண்ணி வச்சுருக்கோம். 2 கல்லூரிகள், அது டீச்சர் எஜுகேஷன் ட்ரைனிங் இன்ஸ்டியூட்டு அங்கே இருக்கின்றது. இது இல்லாமல் ஒரு 2 கல்லூரிகள் ஒரு 40-40 கிளாஸ் ரூம்ஸோடு இன்றைக்கி ரெடியாக இருக்குது. எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ரெடியாக இருக்கின்றோம். நாங்கள் அரசாங்கம் என்ன சொல்கிறதுனா, அது வழக்கு உங்களுக்கு ஏற்கனவே அந்த கல்லூரி இன்ஸ்டியூஷன் ஒரு வழக்கு இருக்குது. 29ஆம் தேதி கூட அது நீதிபதி தலைமையில் அது வழக்கு நடைபெற இருக்கின்றது. இடைப்பட்ட காலத்தில் அங்கே இருக்கின்ற மாணவர்களுடைய படிப்பில் வந்து எந்த ஒரு இதுவும் சுணக்கம் ஏற்பட்டு விடாமல் என்னென்ன தயார் நிலையை உருவாக்க முடியுமோ அந்த நாங்கள் தயாரிக்கின்றோம். முதலமைச்சர் அந்த உரிய அறிக்கை வரும்போது கண்டிப்பாக நாங்கள் செய்வோம்.
காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூரில் தனியார் மெட்ரிக் பள்ளியில் 9ஆம் வகுப்பு படித்து வந்த பாக்கியலட்சுமி என்ற மாணவி பாத்ரூமில் மயங்கி விழுந்து உயிரிழந்ததாக கூறப்பட்ட சம்பவத்தில் அதிர்ச்சி திருப்பம் ஏற்பட்டுள்ளது. போலீசார் பாக்கியலட்சுமியின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்த பின்னர் நடத்திய விசாரணையில் படிக்கவில்லை என்று பாக்கியலட்சுமியை அவரது தாய் கண்டித்ததால் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டதாக தகவல் வெளியாகியுள்ளது.
அதிமுக இடைக்கால பொதுச் செயலாளராக செயல்பட தடை விதிக்க கோரி அதிமுக உறுப்பினர் என கூறி சூரியமூர்த்தி என்பவர் தாக்கல் செய்த வழக்கில் EPSஐ பதிலளிக்க சென்னை உரிமையியல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. வழக்கு விசாரணை ஆகஸ்ட் 16ஆம் தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்டது. இதனிடையே இரட்டை இலை சின்னத்தை யாராலும் முடக்க முடியாது என்று அதிமுக அவைத்தலைவர் தமிழ்மகன் உசேன் தெரிவித்திருக்கிறார். காவிரி மேலாண்மை ஆணையத்தின் கூட்டம் டெல்லியில் இன்று நடைபெறுகிறது. காவிரி மேலாண்மை ஆணைய தலைவர் தலைமையில் இந்த கூட்டம் நடைபெறுகிறது. தமிழகத்தின் எதிர்ப்பால் மேகதாது அணை விவகாரம் குறித்து இந்த கூட்டத்தில் விவாதத்திற்கு எடுத்துக் கொள்ளப்பட மாட்டாது என காவிரி மேலாண்மை ஆணையம் தெரிவித்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. திமுக அரசின் நிர்வாக திறமையின்மையால் 9 லட்சம் டன் ரேஷன் அரிசி வீணானதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், திமுக ஆட்சியில் 9 லட்சம் டன் ரேஷன் அரிசி 9 லட்சம் டன் ரேஷன் அரிசி வீணானதாக இந்திய உணவுக் கழகம் ஆதாரத்துடன் குற்றம் சாட்டியுள்ளதாகவும் அதற்கு திமுக அரசின் திறமையின்மையே காரணம் எனவும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். ரேஷன் அரிசி வீணான விவகாரத்தில் பேனை பெரிதாக்கி பெருமாளாக்கியது போல அறிக்கை விட வேண்டாம் என எடப்பாடி பழனிசாமிக்கு உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி பதில் அளித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கும்பகோணத்தில் 92,500 கிலோ அரிசி மட்டுமே வீணானதாக இந்திய உணவுக் கழகம் தெரிவித்துள்ளது என்று கூறியுள்ளார். அந்த அரிசியில் சேதமடைந்த அரிசி 5.2% இருந்ததாகவும் அதனால் அந்த அரிசியை பொதுமக்களுக்கு அனுப்ப வேண்டாம் என்று இந்திய உணவுக் கழகம் தெரிவித்ததாகவும் அமைச்சர் சக்கரபாணி அதில் குறிப்பிட்டுள்ளார். கோயில்களில் நடத்தப்படும் திருமணங்களுக்கு அனுமதி பெற இ-சேவை மையத்தின் மூலம் வழங்கப்படும் திருமணமாகாதவர் என்ற சான்றினை சமர்ப்பித்தால் போதுமானது என்று அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார். இதுகுறித்து திருக்கோயில்களின் அலுவலர்களுக்கும் உரிய அறிவுரைகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மாமல்லபுரத்தில் நடைபெறவுள்ள 44வது செஸ் ஒலிம்பியாட் தொடரை முன்னிட்டு இலவசமாக பேருந்துகளை இயக்க தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழகம் முடிவு செய்துள்ளது. இதற்காக 5 பேருந்துகள் ஒதுக்கப்பட்டுள்ளதாக தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழகம் தெரிவித்துள்ளது. இதனிடையே செஸ் ஒலிம்பியாட் போட்டிக்கான முழு வரவேற்பு பாடலை இசையமைப்பாளர் AR Rahman ட்விட்டரில் வெளியிட்டுள்ளார். துபாயிலிருந்து விமானம் மூலம் சென்னைக்கு வந்த பயணி ஒருவரை சந்தேகத்தின் பேரில் சுங்கத்துறை அதிகாரிகள் விசாரணை செய்தனர். முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்த நிலையில் அவரது வயிற்றை ஸ்கேன் செய்து பார்த்தபோது போதை மாத்திரைகள் இருந்தது கண்டறியப்பட்டது. உடனடியாக அவரை அரசு மருத்துவமனையில் அனுமதித்து விழுங்கியிருந்த 86 போதை மாத்திரைகள் எடுக்கப்பட்டது.
1 கிலோ 266 கிராம் எடை கொண்ட போதை மாத்திரைகளை பறிமுதல் செய்த அதிகாரிகள் அவற்றின் மதிப்பு 8 கோடியே 86 லட்சம் ரூபாய் என தெரிவித்தனர். பின்னர் அந்த நபரை கைது செய்து விசாரணை செய்ததில் தான்சானியா நாட்டைச் சேர்ந்த ஜோசப் ஹேட்ரிக் என்பதும் தெரியவந்துள்ளது. கேரளாவின் குன்னங்குளத்தைச் சேர்ந்த இளம்பெண் ஒருவர் ஐக்கிய அரபு அமீரகத்திலிருந்து சொந்த ஊர் திரும்பிய நிலையில் அவரின் உடல்நிலை பாதிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து திருச்சூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள அவருக்கு குரங்கம்மை பாதிப்பு ஏற்பட்டிருக்கலாம் என சந்தேகம் எழுந்துள்ளது. எனவே அப்பெண்ணின் இரத்த மாதிரிகள் பரிசோதனைக்காக அனுப்பப்பட்டுள்ளது. அப்பெண்ணுடன் தொடர்புடைய அனைவரும் தனிமைப்படுத்தப்பட்டு கண்காணிக்கப்பட்டு வருகின்றனர். கேரளாவில் உள்ள அனைத்து ஆண்கள் மற்றும் பெண்கள் பள்ளிகளை கலப்பு பள்ளிகளாக மாற்ற குழந்தை உரிமைகள் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. இதனிடையே திருவனந்தபுரம் அரசு பொறியியல் கல்லூரி அருகே மாணவ மாணவிகள் அருகருகே அமரக்கூடாது என நிழற்குடை இருக்கை உடைக்கப்பட்டதை கண்டித்து கல்லூரி மாணவர்கள் ருசிகர போராட்டம் நடத்தினர். ஒரே இருக்கையில் ஒருவர் மடியில் மற்றொருவர் அமர்ந்தபடி மாணவர்களின் போராட்டம் குறித்த புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. நடிகர் மாதவன் தனது குடும்பத்தினருடன் ஒடிசா முதலமைச்சர் நவீன் பட்நாயக்கை நேரில் சந்தித்தார். ஒடிசா மாநிலம் புவனேஸ்வரில் நடைபெற்று வரும் 48வது ஜூனியர் நேஷனல் அக்வாடிக் சாம்பியன்ஷிப் போட்டியில் கலந்து கொண்ட நடிகர் மாதவனின் மகன் வேதாந்த் ஆடவருக்கான 1500 மீட்டர் ஃப்ரீ ஸ்டைல் போட்டியில் தங்கப்பதக்கம் வென்று சாதனை படைத்தார். இந்நிலையில் நடிகர் மாதவன் தனது மகன் வேதாந்த் மற்றும் மனைவி சரிதா ஆகியோருடன் ஒடிசா முதலமைச்சர் நவீன் பட்நாயக்கை சந்தித்தார். இதுகுறித்து டுவிட்டரில் பதிவிட்டுள்ள மாதவன், விளையாட்டை மேம்படுத்தும் முயற்சியில் ஈடுபட்டுள்ள ஒடிசா முதலமைச்சர் நவீன் பட்நாயக்கிற்கு நன்றி தெரிவிப்பதாக கூறினார். உயர் மருத்துவ சிகிச்சைக்காக அமெரிக்கா சென்றிருந்த இயக்குநர் டி. ராஜேந்தர் இன்று அதிகாலை சென்னை திரும்பினார். விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கடவுள் நம்பிக்கையால் தாம் குணமடைந்து நலமுடன் உள்ளதாக கூறினார். தமக்காக அன்பு காட்டிய அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்வதாக அவர் கூறியிருக்கிறார். முதலமைச்சர் ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், அமெரிக்க தமிழ் சங்கத்தினர் உள்ளிட்ட அனைவருக்கும் அவர் நன்றி தெரிவித்தார். இறைவன் அருளால் காலம் வரும்போது நடிகர் சிம்புவுக்கு திருமணம் நடைபெறும் என்றும் டி. ராஜேந்தர் தெரிவித்தார்.
நிச்சயமாக அவருடைய நல்ல மனசுக்கு இறைவன் ஒரு நல்ல மணப்பெண்ணே அவருக்கு நல்ல குலமகளாக, நல்ல திருமகளாக, என் வீட்டுக்கு நல்ல ஒரு மருமகளை இறைவன் அனுப்ப வேண்டும் என்று எல்லாம் உள்ள இறைவனிடம் மதங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டு இன்ஷா அல்லாஹ், பிரைஸ் அலாட், அல்லலூயா, ஜெய் ஆஞ்சநேயா, ஓம் ஆதிபராத்துக்கு சிவாய நமகா என்று இறைவனிடத்தில் தான் நான் வேண்டுறேன்.
இலங்கையின் புதிய அதிபராக பதவியேற்றுக் கொண்ட ரணில் விக்ரமசிங்க பாதுகாப்புத்துறை அமைச்சக அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டார். கொழும்புவில் உள்ள பாதுகாப்பு அமைச்சக அலுவலகத்தில் நடைபெற்ற இந்த ஆலோசனையில் முப்படை தளபதிகள், பாதுகாப்புத்துறை உயரதிகாரிகள், தேசிய புலனாய்வு பிரிவு தலைவர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இலங்கையில் மீண்டும் போராட்டம் நடைபெற்று வரும் நிலையில் அதிபர் ரணில் விக்ரமசிங்க ஆலோசனை மேற்கொண்டது குறிப்பிடத்தக்கது.
இந்தியா வெஸ்ட் இண்டீஸ் அணிகள் மோதும் முதல் ஒருநாள் கிரிக்கெட் போட்டி போர்ட் ஆஃப் ஸ்பெயினில் இன்று நடைபெறுகிறது. வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிரான ஒருநாள் கிரிக்கெட் தொடரில் ரோஹித் சர்மா, விராட் கோலி, ரிஷப் பந்த், பும்ரா, முகமது ஷமி போன்ற முக்கிய வீரர்களுக்கு ஓய்வு அளிக்கப்பட்டுள்ளது. கேப்டனாக நியமிக்கப்பட்ட ஷிகர் தவான் தலைமையில் இளம் இந்திய அணி இன்று களமிறங்குகிறது. இந்திய நேரப்படி இன்று இரவு 7 மணிக்கு போட்டி தொடங்குகிறது. TNPL தொடரின் 24வது லீக் போட்டியில் டக்வர்த் லூயிஸ் விதிப்படி ரூபி திருச்சி வாரியர்ஸ் அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. சேலத்தில் நடைபெற்ற போட்டியில் முதலில் பேட் செய்த சேலம் ஸ்பார்டன்ஸ் அணி திருச்சி அணியின் சிறப்பான பந்துவீச்சை தாக்குப்பிடிக்க முடியாமல் 87 ரன்களுக்கு ஆட்டமிழந்தது. அடுத்து ஆடிய திருச்சி அணி 5 ஓவர்களில் 2 விக்கெட் இழப்பிற்கு 26 ரன்கள் எடுத்திருந்தபோது மழை பெய்ததால் ஆட்டம் நிறுத்தப்பட்டது. மழை தொடர்ந்து பெய்த நிலையில் டக்வர்த் லூயிஸ் விதிப்படி 4 ரன்கள் வித்தியாசத்தில் ரூபி திருச்சி வாரியர்ஸ் அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. இந்த தொடரில் ஒரு வெற்றி கூட பெறாமல் சேலம் அணி புள்ளிப்பட்டியலில் கடைசி இடத்தில் உள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். குடியரசுத் தலைவர் தேர்தலில் பாஜக கூட்டணி வேட்பாளர் திரௌபதி முர்மு வெற்றி. எதிர்த்து போட்டியிட்ட எதிர்க்கட்சிகளின் பொது வேட்பாளர் யஷ்வந்த் சின்ஹா தோல்வி. திரௌபதி முர்முவுக்கு பிரதமர் மோடி, ராகுல்காந்தி, முதலமைச்சர் ஸ்டாலின் உள்ளிட்டோர் வாழ்த்து. பட்டாசு வெடித்தும் இனிப்பு வழங்கியும் பாஜகவினர் மகிழ்ச்சி. குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் வாக்களிக்காமல் விலகியிருக்க திரிணாமுல் காங்கிரஸ் முடிவு. வேட்பாளராக மார்கரெட் ஆல்வாவின் பெயரை ஆலோசிக்காமல் அறிவித்துள்ளதாக குற்றச்சாட்டு. டெல்லியில் இன்று நடக்கிறது காவிரி நீர் மேலாண்மை ஆணையக் கூட்டம். மேகதாது விவகாரம் தொடர்பாக விவாதிக்கப்பட மாட்டாது என தகவல். அதிமுக இடைக்கால பொதுச் செயலாளராக EPS செயல்படுவதற்கு தடை கோரிய வழக்கு. ஆகஸ்ட் 16ஆம் தேதிக்குள் பதிலளிக்க EPSக்கு சென்னை உரிமையியல் நீதிமன்றம் உத்தரவு. திருவாரூர், கரூர், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட பல்வேறு ஊர்களில் பரவலாக மழை. 19 மாவட்டங்களில் மழை பெய்யும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு. போர்ட் ஆஃப் ஸ்பெயினில் இன்று முதல் ஒருநாள் கிரிக்கெட் போட்டி. இந்தியா வெஸ்ட் இண்டீஸ் அணிகள் பலப்பரீட்சை. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன.